வணக்கம். Happy Thursday, happy Independence Day. உங்களது கரங்களை நீட்டுவீர்களேயானால் உடனேயே இரவும் பகலும் உங்களுடன் கூடவே நான் இருக்கிறேன். இவ்வுடம்பால் நான் இங்கேயே இருப்பினும் ஏழு கடலுக்கப்பால் நீங்கள் செய்வதையும் நான் அறிவேன். இந்த பரந்த உலகின் கண் நீங்கள். விரும்பி விரும்பியபடி எங்கு வேணுமானாலும் செல்லுங்கள். நான் உங்களுடனேயே இருக்கின்றேன். உங்களது இதயமே எனது இருப்பிடம். நான் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றேன். உங்களது இதயத்துக்குள்ளும் அதை போன்ற சகல ஜீவராசிகளின் இதயங்களிலும் இருக்கும் என்னையே எப்பொழுதும் வணங்குவீர்களாக. என்னை இங்ஙனமாக அறிபவர் உண்மையிலே ஆசீர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆவார். ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய் ஜெய் சாய், சத்குரு சாய். இது சூப்பரான அத்தியாயம், படிங்க. புக் இருக்கிறவங்க படிங்க, இல்லைன்னா யூடியூப்பில் போட்டு பாருங்கள். சாய் சரிதம்ட்டு வரும்.